ஹரிமிதா, நான் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஆந்தை கூடு அப்படின்னு ஒரு கதையை நான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் ஒரு ஆந்தை, குட்டி ஆந்தை இருந்துச்சு. அந்த குட்டி ஆந்தை வந்து காலையில் எந்திரிக்கும் போது இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. இந்த வீடு படுத்து படுத்து போர் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பறந்து போகும்போது ஒரு பாட்டி ஆந்தை இருந்தாங்க. அவங்க அந்த குட்டி ஆந்தை சொல்லிச்சு, நான் உங்கள் வீட்டில் தங்கிக்கலாமா, எனக்கு என் வீடு ரொம்ப இரிட்டேட்டிங்காக போரிங் அடிக்குது, நீங்கள் கொஞ்சம் தந்தாலும் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு அந்த சின்ன ஆந்தை சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அந்த பெரிய ஆந்தை வந்து சரி நீ எங்கள் வீட்டில் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுச்சு. அந்த சின்ன குட்டி ஆந்தையும் ஓகே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. நைட்டு தூங்கும்போது ஒரு ஊன்னு பாட்டு பாடுற சத்தம் கேட்டுச்சு. என்னதுன்னு பார்த்தா அந்த பாட்டி ஆந்தை வந்து மூணை பார்த்துக்கிட்டே ஊன்னு பாட்டு பாடிட்டு இருந்துச்சா. அதுக்கு வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. நம்ம வேற வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு தோட்டம் இருக்கும். அந்த தோட்டத்துல ஒரு கோழி வீடு இருக்கு. அந்த கோழி கிட்ட கேட்டுச்சா, நான் உன் கூட வந்து தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த கோழி வந்து சரின்னு சொல்லிச்சு. சரின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த கோழி வந்து நான் 5 நிமிஷம் வெளில போயிட்டு வரேன், நீ என்னோட முட்டையை மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை பார்த்துக்க சொல்லிச்சு. இந்த ஆந்தை நினச்சிட்டு நம்ம ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கலாம்னு வந்தால் முட்டையை பார்த்துக்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு வேற வீட்டுக்கு போய் பார்க்குது. போகும்போது ஒரு வயக்காடு இருக்குது. அந்த வயக்காடு இருந்து ஒரு எலி வருது. நீ எங்கள் வீட்டுக்கு வா, எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கோ, ஏதோ ஒரு சோளக்கருகு பொம்மை இருக்குல்ல அதான் எங்களோட வீடு, வந்து தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. உங்க வீட்டு ரொம்ப பெரிய இடமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பமா இருக்கா. அவங்களுக்கே முதல்ல இடம் பத்தல, நம்மளுக்கு எப்படி இடம் பத்த போகுதுன்னு அந்த சின்ன ஆந்தையும் வேற வீட்டுக்கு போய் பார்த்துச்சா. அங்க பார்த்தா ஒரு அழகான பச்சை பசைன்னு ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துல நிறைய முயல் வந்து தாவி தாவி விளையாண்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த முயல் வந்து எங்க வீட்டுக்கு வாங்க, வீட்டு நிறைய இடம் இருக்கு, நீ எங்க வீட்டுல இருந்து தாராளமா தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. போய் பார்த்தா அங்க ரொம்ப இருட்டா இருந்துச்சு. இதுல நம்மளால படுத்தே தூங்க முடியாது, இதுல காத்தும் அடிக்காது, நம்ம வேற வீட்டுக்கு போலான்னு போகும்போது ஒரு 3 தவளை வந்து அவகிட்ட கேட்டுச்சு, எங்க வீட்டுக்கு வா, எங்க வீட்டுல நிறைய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வீடு வந்து இந்த ஒரு ஆத்து கூட்டிட்டு போயிடுச்சு. ஆத்து கூட்டிட்டு போயிட்டு அந்த தாமரோட இலைன்னா இருக்கும், அதான் இதான் அவங்களோட வீடு, இந்த வீட்டுல எங்க தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுச்சு. அந்த அந்த இது நீங்க தண்ணி தண்ணியா இருக்கு, இதுலனாலும் ரெஸ்ட் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பார்த்தா ரொம்ப வந்து அதுலயே படுத்து அதுலயே ரொம்ப குளிர் அடிச்சிச்சு.
அதுக்கப்புறம் நினச்சிச்சு, எல்லா வீடும் நம்ம வீடும் ரொம்ப பெஸ்ட்டு, நம்ம வீட்டில் போய் படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் அவளோட அந்த குட்டி அந்தோட கூட்டில் நல்லா படுத்து தூங்குச்சு. அந்த பாட்டி அந்த வந்து பார்த்துட்டு போயிடுச்சு. அடுத்து மறுநாள் காலையில பார்த்தா ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்படி கூக்கூன்னு சத்தம் விட்டுட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. Thank you for Thannaram publication.